அடுத்ததாக நல்ல தமிழ் படங்களை விரும்பக்கூடியவர், அவள் பெயர் தமிழரசி, விழித்திரு போன்ற படங்களை நம்மளுடைய சமூகத்திற்கு கொடுத்திருக்கக்கூடிய திருவாளர் இயக்குனர் மீரா கதிரவன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
மேடையில் வீற்றிருக்கும் பெருமதிப்பிற்குரிய ஆளுமைகளுக்கும் அரங்கத்தில் குழுமியிருக்கும் அத்தனை பேருக்கும் மாலை வணக்கம். எனக்கும் ஜெயஸ்ரீ அவங்களுக்கு தெரியாது. எனக்கு நண்பர் வசந்தபாலன் கிட்ட இயக்குனர் ராமுடைய இணை இயக்குனராக இருக்கக்கூடிய பாவல் அக்பருதீன் தான் இந்த மாதிரி ஒரு கவிஞருடைய புத்தகம் வெளியிடுறாங்க. அந்த புத்தகத்தை வந்து நீங்கள் வாங்கிக்கணும், அதை குறித்து அவங்களை சந்திக்க விரும்புகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. பொதுவாகவே எனக்கு கவிஞர்கள் நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. நான் கவிதைங்கிறது எனக்கு அவ்வளோ பெரிய நெருக்கம் கிடையாது. ஏன்னா நான் குமுதத்தில் வந்து எங்கள் அம்மா கல்யாணமாகி வீட்டுக்கு வர்றப்போ இருந்த ஒரு நிகழ்வை வந்து எங்கள் பாட்டி சொல்ல கேட்டு ஒரு கவிதை எழுதியிருந்தேன், அம்மாவின் புகைப்படம் அப்படின்னு வந்து. அந்த கவிதை பிறகு நான் வந்து கவிதை எழுதுறதை நிறுத்திட்டேன். வந்து நிறைய கவிதைகள் பிறகு படித்த பிறகு நிறைய நல்ல கவிஞர்கள் இருக்காங்க, நம்ம அவங்கள உயிரோட விட்டுறலாம் அப்படின்னு வந்து. பிறகு வந்து அவங்க நேரடியாக வந்தாங்க. வந்துட்டு பேசிகிட்டு இருக்கும்போது அவங்களுடைய என்ன பேசுகிறதுன்னு தெரியல. ரெண்டாவது ஹபீபி படத்தோடைய ரிலீஸ்க்கான நெருக்கடியான நேரம் இருக்குது, வாசிக்க நேரம் இருக்காது, வாசிக்கணும். அந்த புத்தகத்துக்கு குறைந்தபட்சம் அவங்க நமக்கு தர்ற நேரத்தை வந்து வேல்யூ பண்ணி அதை பேசணும். ஆனால் அதை முடியாது அப்படிங்கிற தர்ம சங்கடத்தில் இருக்கும்போது அவங்க நேரில் வந்தாங்க. வந்து அவங்களுடைய முந்தைய நாவல் பத் நாவலுடைய கண்டென்ட்டை சொன்னாங்க. எனக்கு அது ரொம்ப இந்த மாதிரி வந்து அவங்க இருந்த சமூகத்தை அவங்க ஒரு கேள்வி, அவங்க கணவர் சொன்னார் இல்லையா, நிறைய அடி வாங்கியிருக்கேன் நான் வந்து. அது மாதிரி வந்து பொதுவாகவே மனைவிமார்களுக்காக கணவர்கள் தான் அடி நிறைய வாங்குறாங்க வந்து. அப்போ எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னென்னா தன்னுடைய சொந்த சமூகம் குறித்து விமர்சனத்தை எழுப்புறது இருக்குல்ல. பொதுவாகவே என்னுடைய தோளில் ஒரு கால் அழுத்துதுன்னு நம்ம பேசுகிறோம், நம்ம என்னுடைய கால் இன்னொரு தோல் அழுத்துதுன்னு நம்ம பேசுவோம்னா பேச மாட்டோம் வந்து. அது வந்து ரொம்ப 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 பயாஸ்டாக ரொம்ப அதில் ரொம்ப வேறு மாதிரி நம்ம அதில் இருந்து கொஞ்சம் எஸ்கேப் ஆகிடுவோம் வந்து. அப்போ சொந்த சமூகம் குறித்து ஒருத்தங்க விமர்சனமாக வந்து ஒரு ஒரு நாவல் எழுதி அந்த நாவல் வந்து பெரிய விமர்சனத்துக்குள்ளாகி அப்படிங்கிற விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் அவங்க பெரியாரை பற்றி பேசினாங்க வந்து வந்து வேறு ஒன்றும் தேவையில்லையே நமக்கு. உடனே நான் வந்து நிச்சயமாக நான் நிகழ்வுக்கு வர்றேன்னு சொல்லிட்டேன் வந்து. பெரியார் இன்றி இந்த மேடை மட்டும் இல்லை, இந்த நாடே இல்லை, இந்தியாவே இல்லை, அதான் உண்மை.
கவிஞர்கள், பெண் கவிஞர்கள் பொறுத்த வரைக்கும் இப்போ கருப்பழனியப்பன் சார் வந்து அவருடைய தீவிர ரசிகர்களை நானும் ஒருத்தர் வந்து, நீங்களாம் அவருடைய மேடை பேச்சுக்கு தான் நீங்கள் அவரெல்லாம் விசிறியாக இருப்பீங்க. நாங்கள் சினிமாக்குள்ளே அவர் அடிக்கிற காமெடிகளுக்கெல்லாம் பயங்கர ரசிகராக வந்து வந்து அதை பற்றி ஒரு புத்தகமே எழுதலாம். நான் அவர்கிட்ட பேசி ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா அவர் சில தயாரிப்பாளர்கள்லாம் எங்களுக்கு சார்பாக அடிப்பார், நாங்கள் சந்தோஷப்படுவோம் வந்து. ஆனால் கவிஞர்களாக வந்து நான் அவர், ஏன்னா அவருக்கு சாருக்கு வந்து கவிதை குறித்து இலக்கியம் குறித்து ஒரு பெரிய பரந்து விரிந்த ஒரு பார்வை இருக்கிறதுனால அவர் பிரமாதமாக அதை உரை நிகழ்த்துவார். ஆனால் இப்போ சங்க காலத்திலிருந்து அதுக்கு முந்தைய காலகட்டத்திலிருந்தே பெண் கவிஞர்கள் இருந்திருக்காங்க. தொண்ணூறுகளில் எண்பதுகள்லேயே பார்த்தோம்னா குட்டி ரேவதி, லீனாமணி மேகலை, மலா மாலதி மைத்திரி, தேன்மொழி தாஸ், நிறைய கவிஞர்கள் வந்து இப்போ மேடையில் இருக்கக்கூடிய லாந்தர்லாம் தமிழில் ஆகச்சிறந்த ஒரு, நானும் திருமாவளவன் ஐயாவும் சேர்ந்து ஒரு புத்தகம் வெளியிட்டோம் வந்து வந்து மொழியில் ரொம்ப அடர்த்தியான ஒரு கவிதைகள் எழுதக்கூடியவங்க வந்து சமகாலத்தில் நிறைய பேர், அம்பிகா குமரன் உட்பட நிறைய பேர் வந்து எழுதுகிறாங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் பெண்கள் எழுதுறது வெளியே தெரியுதுன்னு சொல்லலாம் வந்து. ஆனால் எழுதிட்டே இருந்திருக்காங்க எல்லா காலகட்டத்திலையும். மேபி இந்த சமூக வலைதளங்கள் அது வந்து ஒரு பெரிய முக்கியமான க காரணமாக இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கு கவிதைகளை பொறுத்த வரைக்கும் கவிதையோ படைப்போ நான் வந்து பேசுபொருள் என்னன்னு பார்ப்பேன் வந்து. ஏன்னா கிராஃப்ட்டுங்கிறது எப்படி ஒரு சினிமாவில் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுதோ அது எல்லாத்தையும் தாண்டி நம்ம என்ன பேச முற்படுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. ரொம்ப ஒரு அழகான ஒரு மோசமான விஷயத்தை ரொம்ப அழகான ரொம்ப சூப்பரான ஒரு பேக்கிங்கில் பேசுகிறது நம்ம அனுமதிக்க முடியாது வந்து. ஸோ அது மாதிரி வந்து அவங்க என்ன சொல்ல ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சில நேரங்களில் அவங்களுடைய நோக்கம் வந்து ஆக்கத்தை விட ரொம்ப முக்கியமாக பார்க்கணும் நம்ம வந்து. நான் அந்த வகையில் தான் நான் வந்து ஜெயஸ்ரீ அவங்கள நான் பார்க்குறேன். சில நேரங்களில் வந்து எழுத்து ஆளுமை, ஏன்னா இப்போ மலையாளத்தில் எழுத்துக்காரன்பாங்க வந்து, மற்ற எல்லா மொழிகள்லையுமே வர தமிழில் தான் எழுத்தாளர் அப்படின்னு சொல்லு இருக்கு வந்து வந்து. ஸோ எழுத்து ஆளுமைங்கிறது வந்து டெஃபினெட்லி ஏன்னா சத்தம் சத்தமாக இருந்தாலே இறைச்சலாக மாறிடும். சத்தத்தை ஒழுங்குபடுத்தும் போது தான் ஒரு இசையாக மாறுது வந்து. இப்போ அது மாதிரி வந்து நமக்கு வந்து சில நேரங்களில் வந்து ஆளுமையான எழுத்தின் வழியாக நம்ம வந்து ஒரு ஒரு சிலாகிப்பை தர்றது. நம்ம நண்பர் எழுத்தாளர் ரொம்ப பிரமாதமாக சொன்னார் வந்து ஒரு கவிதை வந்து ஒரு சிலாகிப்பை தரணும் அப்படின்னு வந்து. இப்போ ஒரு வகையில் எழுத்து ஆளுமையான சில கவிதைகள் நமக்கு வந்து அட அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாவ் ஃபேக்டருக்குள்ளே கொண்டு வரும். சில நேரங்களில் வந்து ரொம்ப எளிமையான விஷயங்கள் வந்து பிரமாதமாக இருக்கும் வந்து. இப்போ பிரமிளோடைய கவிதையிலே பார்த்தீங்கன்னா வந்து சிறைகளிலிருந்து பிரிந்த இறகு ஒன்று காற்றின் தீராத பக்கங்களில் தன் வாழ்வை எழுதி செல்கிறதுன்னு ரொம்ப சாதாரணமான ஒரு மொழியில தான் இருக்கும் வந்து. ஆனால் அது கொடுக்கக்கூடிய அந்த தத்துவார்த்தமான ஒரு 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 உணர்தல் இருக்குல்ல, அது பயங்கரமாக இருக்கும். இப்போ அது நிறைய சொல்லலாம். இப்போ பைபிள்லேயே நம்ம நிறைய விஷயங்கள், நெல்மணிகளை புதர்களுக்கு இடையில் தூவாதீர்கள் அப்படிங்கிற வரிகளாகட்டும், நிறைய சின்ன சின்ன விஷயங்களாக இருக்கும். ஆனால் ரொம்ப பெரிய அர்த்தத்தை தரக்கூடியதாக இருக்கும் வந்து. ஆனால் நமக்கு என்னென்னா வந்து ஒன்று நமக்கு எழுத்து ஆளுமையாக அடர்த்தியான ஒரு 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 மொழி மொழி வேணும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து எளிமையான மொழிகள் வழியாக அடர்த்தியான கணங்களை தரக்கூடிய, அடர்த்தியான கனமான அர்த்தங்களை தரக்கூடிய, தத்துவார்த்தமான புரிதலை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும்ன்றது. இதுதான் நான் வந்து பொதுவாக வந்து அது கவிதையாக இருந்தாலும் சரி, ஒரு படமாக இருந்தாலும் சரி, ஒரு ஷார்ட் ஃபிலிமாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து நான் வந்து நான் டிஃபைன் பண்ணுறது அதுதான் வந்து. இந்த கவிதைகள் குறித்து வந்து எளிமையாக இருக்கிறது இதோட பலமாக நினைக்கிறேன், இதோட பலகீனமும் அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வந்து வந்து நீங்கள் தவறாக எடுக்க வேண்டாம். ஏன்னா இது வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து ஏன்னா இப்போ இப்போ நாங்கள்லாம் வந்து சினிமாக்குள்ளே வரும்போது எங்களுக்கு வந்து ஒரு குரூப் இருப்பாங்க. எப்படி இருப்பாங்கன்னா வந்து நீங்கள் இருப்பாங்க. ஆனால் இன்னொருத்தங்க வந்து மாஸ்டர்ஸோட ஒர்க்கை பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம உலகம் முழுக்க மாஸ்டர்ஸோட ஒர்க்கை பார்க்கும்போது பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு விஷயம் நல்லா தெரியும். வந்து என்னென்னா நம்மளுடைய ரசனை, நம்மளுடைய வாசிப்பு, நம்மளுடைய புத்து சினிமா எல்லாமே மாறும்போது நம்மளுடைய ஒர்க்கு மாறும் வந்து. ஸோ இங்கேயே நிறைய இப்போ இப்போ இது ஒரு முருகன் மந்திரம் சொன்ன மாதிரி இது ஒரு துவக்கமாக இருந்தாலும் உங்களுடைய அடுத்தடுத்த கட்டமாக வந்து இன்னும் அடர்த்தியான நீங்கள் கவிதைகளை எழுதணும் அப்படிங்கிறது இது வந்து குறையாக கிடையாது. நிச்சயமாக உங்களுக்கு வந்து இது நிறைய இது வந்து மறுக்கிறதுக்கான ஒரு தொகுப்பு இல்லை. அதே நேரத்தில் வந்து இப்போ இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே ரொம்ப முக்கியமான ஆளுமைகள். இவங்க எல்லாருமே வந்து எல்லா வகையிலையுமே தங்களை வந்து படைப்பு ரீதியாக ரொம்ப அழகாக தங்களை வெளிப்படுத்தினவங்க. இவ்வளோ பேர் உங்கள் மேலே இருக்கக்கூடிய ஒரு அக்கறையிலையும் உங்கள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையிலையுமே தான் இந்த மேடைக்கு வந்திருக்கிறாங்க. நிச்சயமாக அந்த நம்பிக்கைகளை நீங்கள் அடுத்தடுத்த இதில் நீங்கள் பெரிய அளவு காப்பாற்றுவீங்க. இதோடைய உருவாக்கம் ராஜா முகமது ரொம்ப நல்ல ப்ரொடக்ஷனாக இருக்குது. வந்து உங்களை பார்க்கும்போதே ஒரு பணக்கார பதிப்பாளராக இருப்பீங்கன்னு தோணுது. வந்து இந்த புத்தகமும் அதுதான் சொல்லுது, பணம் நிறையா இருந்தால் வாங்க ப்ரொடக்ஷன் பண்ணலாம் வந்து. ஆமாம், நிறைய நிறைய நல்ல தெரிந்த முகங்கள், நண்பர்கள் வந்து மனதுக்கு பிடித்தவர்கள் நிறைய இங்கே பார்க்க முடியுது. எல்லாருமே எல்லா வகையிலுமே தங்களை சிறப்பாக வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ முருகன் மந்திரம்லாம் அப்போவே அப்படின்னு சொல்லி எங்களெல்லாம் ரொம்ப வயசானவராக மாற்றிடுறாரு. அப்படிலாம் இல்லை, அவள் பேர் தமிழரசி பண்ணும்போது இருபத்தாறு வயசு தான், மன்னிச்சுக்கிங்க வந்து கருப்படை சார் பார்க்குறாரு. அதனால் வந்து ஆக்சுவலாக அது வந்து நீங்கள் ரொம்ப முக்கியமான விஷயத்தை குறிப்பிட்டீங்க. அது ஒரு பைலட் ஃபிலிம் வந்து அது மெட்ராஸ் டாக்கீஸ்க்காக பண்ணது. வந்து அவள் பேர் தமிழரசி படம் வந்து மெட்ராஸ் டாக்கீஸ்க்காக அவங்க கமிட் பண்ணியிருந்த ஒரு படம்.
அப்போ வந்து உங்களுடைய டேக்கிங் விஷுவல்ஸ் வந்து தெ- ஏதாவது வேணுங்க. அப்போ ஷார்ட் ஃபிலிம் பைலட்லாம் கிடையாது. இப்போ அதில் தான் வந்து நம்ம உருவாக்கணும் வந்து. அதிலிருந்து ஒரு நடிகர் வெளியே வந்தார், பாபி சிம்மான்னு ஒருத்தர். அதிலிருந்து ஒரு கேமராமேன் பிஜி முத்தியான்னு ஒருத்தர் வெளியே வந்தார். இப்போ டைரக்டர் நான் வந்து அந்த பொண்ணு ஹீரோயின் அதிலிருந்து தான் அந்த பைலட் ஃபிலிம் தான் வந்தாங்க. ஜெகன் அவர் வந்து உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. சாமியாராகவும் இருக்கிறீங்க, போலீஸுக்காரனை கட்டிக்கிட்டாங்க பாட்டை எழுதுறீங்க, ஒரு ஞானியாக தான் நீங்கள் இருக்கிறீங்க வந்து. வாழ்த்துக்கள் உங்களுக்கு. வந்து உங்களோட வளர்ச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிச்சயமாக ஜெயஸ்ரீ, நீங்கள் வந்து பாடல் எழுதணும்னா உங்களுக்கு நான் வந்து என்னுடைய படங்களை தொடர்ந்து இப்போ பெண் பாடலாசிரியர் எழுதிட்டு இருக்காங்க. போன படத்தில் தமயந்தி எழுதினாங்க, அதுக்கு முந்தின இது எழுதியிருக்காங்க. நிச்சயமாக வந்து என்னை போன்ற இயக்குநர்கள் உங்களுக்கு வந்து பாடல் எழுதுவதற்கான வாய்ப்புகள் தர தயாராக இருக்கிறோம். தொடர்ந்து நீங்கள் நிறைய எழுதணும், இன்னும் நிறைய புத்தகங்கள் எழுதணும், நீங்கள் நிறைய அடி வாங்கி அவங்கள காப்பாற்றணும். நன்றி, வாழ்த்துக்கள்.